தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி பகவான் நான்காம் வீட்டில். நிறைய பேருக்கு நல்லா புரிஞ்சுக்கணும், உயர் பதவி என்று சொன்னால் கிடைக்கும் சந்தோஷம் உயர் கல்வி என்று சொன்னால் வருவது. நான்காம் இடத்து சனி உங்களுக்கு படிக்க வைக்க போகிறார். பிள்ளைகளை நன்று கவனியுங்கள். என் அன்பு தோழர், உலக புகழ் வாங்க போறீங்க. உங்களை தெரியாத ஆளே கிடையாது. உங்களை ஜெயிக்கவும் ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு பெரிய ஆளாக போறீங்க. உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி பகவான் நான்காம் வீட்டில் வருகிறார். ஆமா, நான்காம் வீட்டுக்கு வந்து என்ன பண்ண போறார்? நான்காம் வீட்டிற்கு வந்து வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி போன்றவற்றை தரப்போகிறார். நிறைய பேருக்கு நல்லா புரிஞ்சுக்கணும், உயர் பதவி என்று சொன்னால் கிடைக்கும் சந்தோஷம் உயர் கல்வி என்று சொன்னால் வருவதில்லை. அது என்னமோ ஒரு கிழவியை திருமணம் செய்து வைத்ததற் போல நமக்கு இந்த கல்யாண படிப்பை கண்டால் அத்தனை கசக்கிறது. தைரியமா படிங்க சார் பார்ப்போம், நான் சேலஞ்சு பண்றேன், படிங்க சார் பார்ப்போம், எத்தனை பேர் படிக்கிறீங்கன்னு நான் பார்க்குறேன். நம்ம தம்பி காயமே கேளுங்க, என் டேபிள் ஃபுல்லாக புக்கு தான். ஆனால் அதில் எத்தனை புக்கு நான் உருப்படியாக படித்தேன்னு எனக்கே தெரியாது. ஒரு 50 பக்கம் படிக்க முடியல, அதுக்குள்ளே கை இழுக்குது. அப்படியே வாட்ஸ்அப்பை போய் பார்க்குறேன், அதுக்குள்ளே நுழைஞ்சிடுறேன். உடனே ஒரு 2 மணி நேரம் ஆயிடுது. திரும்ப புக்கு மூடி வச்சிடறேன். நம்ம படிக்கிறதுக்காக எடுத்த புக்கு எங்கிருந்து தான் இது என்ன இழுத்துட்டு போகுதுன்னு எனக்கு தெரில. என்னமோ நம்ம அப்படியே பெரிய கலிபோர்னியாவோட பிரதமர் நமக்கு மெயில் அனுப்பியிருக்க போறாரு. 5 காசுக்கு பிரயோஜனம் இல்லை. எவனாவது ஒருத்தன் இவன் ஏதாவது பண்ணியிருப்பான், அதுக்கு பதில் உக்காந்து. ஸோ நான்காம் இடத்து சனி உங்களுக்கு படிக்க வைக்க போகிறார். பிள்ளைகளை நன்று கவனியுங்கள். என் அன்பு தோழர்களே, எல்லாரும் கேளுங்க. நான்காம் வீட்டில் சனி பகவான் வரும் பொழுது படிப்பின் அருமையை உங்களுக்கு உணர்த்துவார். அது என்ன நான்காம் வீட்டு அந்த படிப்பின் அருமை? ஒரு முறை கலிலியோவை கைது பண்றாங்க. கலிலியோ அப்பொழுது சிறைச்சாலைக்கு செல்லுகிறார். சிறைச்சாலையிலே ஒரு சுவர் இருக்கிறது, ஒரு சுவர். இந்த சுவற்றுக்கு இந்த பக்கம் கலிலியோ, சுவற்றுக்கு அந்த பக்கம் ஒரு சக கைதி, சக தோழன் மாதிரி சக கைதி. அந்த சக கைதி கலிலியோவிடம் கேட்கிறான், ஆம், யார் அது கலிலியோவா வந்திருப்பது? ஆம் தோழரே வணக்கம் வணக்கம். கலிலியோ கேட்கிறார் அவரை பார்த்து, என்ன காரணத்திற்காக நீங்கள் வந்தீர்கள்? அவர் சொல்றார், சில குற்றங்கள் நடந்தது, நான் சொல்லாததால், பதில் சொல்லாததால் என்னை கைது செய்து விட்டார்கள். கலிலியோ, நீங்கள் செய்த குற்றம் என்ன? நான் கேள்வி கேட்டதால் என்னை கைது செய்து விட்டார்கள். சரி, மிக அருமையாக மௌத்தார்கான் வாசிக்கிறீர்கள் தோழரே, கலிலியோ சொல்றார் அவரை பார்த்து. அந்த அந்த சிறைச்சாலை தோழர் நல்லா மௌத்தார்கான் வாசிப்பார். அவர் துக்கத்தை மறக்கிறதுக்கு வாசிக்கிறார். அப்போ கேட்கிறார் கலிலியோ, என் அன்பு தோழரே, நாளைய தினம் எனக்கு மௌத்தார்கான் வாசிக்க சொல்லித் தருவீர்களா அப்படின்னு கேட்கிறார். இந்த ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கிறத கேட்ட எதிர்த்தம்பா இருந்த ஒரு கைதிக்கு சொல்றார், கலிலியோ உங்களுக்கு மறந்து விட்டது, நாளை மறுநாள் உங்களுக்கு தூக்கு. கலிலியோ சிரிச்சுட்டே சொன்னாராம், இருந்து விட்டு போகட்டுமே, மௌத்தார்கான் வாசிக்க பழகிவிட்டு பின்பு இறந்தால் அந்த மரணத்திற்கு ஒரு மரியாதை. மௌத்தார்கான் வாசிக்க கத்துக்கிட்டு செத்து போயிட்டேன்னு இருக்கட்டும், படிக்காமல் சாகக்கூடாது. சார், கடைசியாக தூக்கு மேடை செல்லும் வரை படித்தவர்களை நான் படிச்சிருக்கேன், அவங்கள பற்றி படிச்சிருக்கேன். கடைசியாக படிச்சுக்கிட்டே இருந்தாங்க. படிப்பின் அருமை உங்களுக்கு தெரியுமா? உலகத்தில் நீங்கள் எதை வேணால் இழந்துடலாம். வித்யாம்பிகை சரஸ்வதி தேவி, இந்த நம்ம சொல்கிறோம், அது வேற்று மதத்தினர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் பேர் போட்டுக்கோங்க. படிப்புக்குன்னு ஒரு கடவுள் இருக்காங்க இல்லையா? இந்த படிப்பு வீணாபாணி சரஸ்வதி, இந்த சரஸ்வதி நம்ம நெஞ்சில் இருக்கிற வரைக்கும் நம்மளை எவனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா, அதுதான் வித்யையோட சிறப்பு. ஒரு பானிபூரி போகிற தெரியும், எங்கே போனாலும் பொழைச்சிப்ப, எங்கே போனாலும் பொழைச்சிப்ப. சார் என்ன எடுத்துக்கங்க சார், என்னெல்லாம் எங்கேயாவது கூட்டு போய் ஒரு துண்டை விரிச்சு போட்டு உட்காந்து ஜாதகம் பார்த்தா கூட காசு சம்பாதிச்சிக்கலாம், முடியும். படிப்பு இருந்தால் எல்லாம் முடியும். ஏன் முடியாது? படிப்பு இருந்தால் முடியும். ஒரு டியூஷன் சென்டர், நல்ல மோட்டிவேஷன் ஸ்பீக்கர், எங்கே போனாலும் பேசி பொழைச்சிக்கிறான், பொழைச்சிக்கிறானா இல்லையா? இப்போ நான்காம் வீட்டில் சனி பகவான் வரும்பொழுது உயர் கல்வியை உங்களுக்கு தருகிறார், உயர் கல்வியை உங்களுக்கு தருகிறார். இந்த நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் கலீலியோவை போல கடைசி வரை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வெறி வேண்டும் உங்களுக்கு. படிச்சுக்கிட்டே இருக்கணும். திடீர்னு அண்டத்தை பற்றி படிக்கணும், திடீர்னு ஆட்டுக்குட்டியை பற்றி படிக்கணும், சம்பந்தமே இல்லாமல் திடீர்னு காவியங்கள் பற்றி படிக்கணும், திடீர்னு காதல் பற்றி படிக்கணும், பைத்தியம் மாதிரி படிக்கணும். அப்பதான் அந்த படிப்பு ருசிக்கும். நம்ம சிலபஸ் மட்டும் படிக்கிறதை பற்றி நான் பேச வரவே இல்லை. அவன் ஒரு கேரக்டர் இருக்கான், மதிப்புக்குரிய டப்பா அவர்கள். அந்த டப்பா எப்போ கேட்டாலும் அதுதான் சொல்லுவான். இந்த பாய்ஸ் படத்தில், நண்பன் படத்துலலாம் நிறைய கலாச்சிருப்பாங்க டப்பா அடிக்கிறத பற்றிலாம். இந்த டப்பா அடிக்கிறவன் ஜென்மத்துக்கு உருப்பட மாட்டான். படிப்பை அனுபவித்து படிக்க வேண்டும். ஸோ அந்த நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் 4, 5, 6 பார்க்கிறார். உடம்புல இருக்க வியாதி, கடன், கஷ்டம் எல்லாம் போச்சு. உடம்பு தெம்பாயிடுச்சு, உடம்பு தெம்பாயிடுச்சு, கெட்ட பழக்கங்கள்லாம் போயிடுச்சு. என்ன மாப்பிள்ளை சாயந்தரம் போலாம் வரியா அப்படின்னா, அடே போடாடே, நானே இப்போ தான் திருந்தி வாழ்ந்துட்டுருக்கேன். தயவுசெய்து இவங்கெல்லாம் சேராதீங்க. உங்களுக்கு நீங்கள் நாம் நினைத்துக் கொள்கிறோம். ஒரு அழகான ஒரு கவிதை சொல்லுகிறேன், கேளுங்கள். ஆறாம் வீட்டை சனி பகவான் பார்க்கும் பொழுது இந்த கவிதை எனக்கு தோன்றியது. ஒரு சிகரெட், ஒரு சிகரெட், சிகரெட் பிடிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க, கேளுங்க. ஒரு சிகரெட் சொல்லியதாம், என்ன சொன்னுச்சான்? அக்கினி சாட்சியாக, இப்படி தானே பற்ற வைக்கிறீங்க, அக்கினி சாட்சியாக உன்னை நானும் மணக்கிறேன், அக்கினி சாட்சியாக உன்னை நானும் மணக்கிறேன். முதலிரவுக்கு முன்பு கூட முதலில் என்னைத்தான் நீ முத்தமிட்டு சென்றாய், முதலிரவுக்கு முன்பு கூட என்னைத்தான் நீ முத்தமிட்டு சென்றாய். மணாளன் ஒவ்வொரு நீ புகைத்து முடித்த பின் உன் காலடியிலேயே என் உயிரை விடுகிறேன். பத்தினி நான், பத்தினி நான், உன் காலடியிலேயே என் உயிரை விடுகிறேன். மணாளன் அல்பாயுசுக்காரன் என்று தெரிந்துதான் முன்கூட்டியே விதவை கோலம் பூண்டிருக்கிறேன். அடடா, நூற்றாண்டின் கவிதை. எவன்டா எழுது நீங்க இதை? இனிமே இந்த வெள்ளை கலர் சிகரெட்டை பார்க்கும் போதெல்லாம் இந்த விதவை கோலம் தானடா ஞாபகம் வரும். அதான் நடக்கும். வேற என்ன நடக்கும்? எங்கே போவாங்க? குடிக்க தான் போவாங்க அப்படிங்கிற மாதிரி நல்லா புரிஞ்சுங்க. ஆறாம் வீட்டை சனி பகவான் பார்க்கும்போது தீய பழக்கங்கள் வந்து உங்களை கொண்டு வந்துருவார். உலகத்தில் ரெண்டு பேரும் கிங்கு சார். ஒன்று ஸ்மோக்கிங் பண்ணாதவங்க, ஒன்று ட்ரிங்கிங் பண்ணாதவங்க. ஸ்மோக்கிங் பண்ணாதவங்க, ட்ரிங்கிங் பண்ணாதவங்க, ரெண்டு பேரும் கிங்கு. எனக்கு மதங்களிலேயே நமக்கு வந்து ஒரு மதத்தை ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னவென்றால் அவர்கள் மதுவுக்கு எதிரான கொள்கைகள் உடையவர்கள். மதுவுக்கு எதிரான கொள்கைகள். நான் இவெல்லாம் சொல்ல சண்டை போட்டுக்க வேண்டாம், எனக்கு அவர்களை ரொம்ப பிடிக்கும். எத்தனை உயர்ந்த பாலிசி சொல்லி வளர்த்துறாங்க. நம்ம நினச்சிக்கிறோம் அது சின்ன விஷயம், பெரிய விஷயம். தனுசு ராசிக்காரர்களுக்கு 10ஆம் வீட்டிலே சனி பகவான் பார்க்கும் பொழுது மாபெரும் புகழ் ஏற்பட போகிறது. மாபெரும் புகழ், உலக புகழ் வாங்க போறீங்க. உங்களை தெரியாத ஆளே கிடையாது, உங்களை ஜெயிக்கவும் ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு பெரிய ஆளாக போறீங்க. அடுத்து ஒன்றை பார்க்குறாரு. ஒன்றை பார்க்கும்போது உடம்பு சரியாயிடும். ஆக தனுசு ராசிக்காரர்கள் கடன் அடைக்க போறீங்க. நான் சொல்வதை போல கல்வியோ கதை ஞாபகம் வச்சுங்க. இறக்கும் வரை படிக்க வேண்டும். படித்துக்கொண்டே இருங்கள், படித்துக்கொண்டே இருங்கள். உங்கள் உடம்பு, என் அன்பு தோழி என்னிடம் சொல்லுவாள், மனசு சரியில்லையா படி, ஹெல்த் வீக்காக இருக்கு படி, படிச்சுக்கிட்டே இரு, மனசு பலமாயிடும். அப்போது கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை நீங்கள் புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.